ஒரு தாயாக, ஒரு பெண்ணாக எங்களால எல்லாம் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியறது இல்ல. பல சமயம் சொல்லதான் முடியுது, பேசதான் முடியுது, கத்ததான் முடியுது, நடந்த விஷயங்களை எடுத்து வைக்கதான் முடியுது. இந்த உள்ளத்தை புரட்டுபவன் அப்படிங்கிறது அல்லாஹ் தானே. சுஜூதுல கிடந்து கேட்கிறோம், இவ்வளவு பிள்ளைகளையும் இவ்வளவு பிள்ளைகளையும் சுமந்து பெற்றெடுக்காத ஒரு தாயாக நான் அல்லாஹ்ட்ட கேட்கிறேன். இந்த நொடி அல்லாஹ் எங்கள் அத்தனை பெண் பிள்ளைகளையும் நீ பாதுகாப்பாயாக, நீயே அவர்களுடைய மனதை உன் கைப்பிடியில் வைத்திருப்பாயாக. இவர்களை சுற்றி கொண்டிருக்கிற இப்லீசுகளை எல்லாம் இந்த நொடி அத்தனை பேரையும் துரத்திட்டு இந்த பிள்ளைகளை நீ பாதுகாப்பாயாக. நிறைய துவா செய்யுங்க, நிறைய வைராக்கியத்தோடு இருங்க. எந்த ஆம்பளைக்கும் என் மனசுல இடம் இல்லை. நான் எவ்வளவு படிக்கிறேங்கிறது பிரச்சனை இல்லை, எப்படி படிக்கிறேங்கிறது பிரச்சனை இல்லை, ஃபர்ஸ்ட் மார்க் தான் வாங்கி ஆகணும்னு நான் யாரையும் சொல்லல, முடிஞ்ச வரைக்கும் படி. நேத்து என் பையன் சோசியல்ல ஃபெயில்னு சொன்னான். ஒரே பையன். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் நானும் அவனும் பேசாம இருக்கிறோம். ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள் பிரிஞ்சிருக்கிறோம். நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன். பலவேறு பிரச்சனைகள், எல்லா உறவும் ஜீரோ ஆகுது. இன்னைக்கும் எங்க அம்மா அப்பா சொல்றாங்க, எங்க அப்பா மென்டலி கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாரு, அவருக்கு தன்னையே யாருன்னு தெரியல. நான் எங்க அம்மா இன்னைக்கு சொல்றாங்க, நீ முஸ்லீமானதான் குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம், அப்ப நீங்க எங்கேயாவது போய் நல்லா இருங்க. யாருக்காகவும் பெற்ற தாய்க்காகவும் நான் என்னுடைய அல்லாவை விட்டு கொடுக்க தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு தான் அனாதையாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு அல்லாஹ் மறுமையில ரசூலாவோட மிகச்சிறந்த குடும்பத்தை எனக்கு தருவாங்க. என்னுடைய கூட்டு குடும்பம் மிக பெருசு. இங்க சஹாபாக்கள் இருக்காங்க, சஹாபிய பெண்மணிகள் இருக்காங்க, ஷஹீதுகள் இருக்காங்க, சாலிஹீன்கள் இருக்காங்க, சித்திகீன்கள் இருக்காங்க. எனக்கு இந்த அற்பமான உலகத்துல கொசுவின் ரெக்கையை விட கேவலமான உள்ளம் கொண்ட மனித பாண்ட படைப்புகள்ல இங்க உறவுகள் எனக்கு தேவையில்லை. என் குடும்பம் அங்கே இருக்கிறது, அவர்களை சந்திப்பதற்காகத்தான் இங்க நான் வேலை செய்யறேனே தவிர அல்லாஹ் விட்டு கொடுக்க முடியாது. என்ன இப்போ எத்தனையோ பிள்ளைகள் அனாதை பிள்ளைகளாக இருந்து வாழலையா, வளரலையா? என்ன இப்போ என் பிள்ளைய அவ்வளவு காலம் பிரிஞ்சிருந்தேன். பிறகு இப்ப தமிழ்ல படிச்சுக்கிட்டு இருந்தவன் இங்கிலீஷ் மீடியமுக்கு மாறும்போது பல சிக்கல்கள், பல கஷ்டங்கள், எல்லாத்துலயும் பாஸ் பண்ணிட்டோமா, சோசியல் சயின்ஸ்ல மட்டும் இருபத்தி ஏழு அப்படின்னா, இப்ப ட்ரீட் ஆஃப் டுவெண்ட்டி செவன் சொல்லி உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வான்னு கூட்டிட்டு போய் ட்ரீட் ஆஃப் டுவெண்ட்டி செவன் எல்லாருக்கும் நல்ல சிக்கன் அது இதுன்னு பயங்கர வெரைட்டி மூவாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து, இது ட்ரீட் ஆஃப் டுவெண்ட்டி செவன். என்னோட மகன் வந்து ஃபெயிலா போனதுக்காக அவனுக்கு நான் கொடுக்குற ட்ரீட், இதை விட எனக்கு சந்தோஷம் எதுவும் இல்லடா. நீ ஒழுக்கமா இருக்கிறது தான் எனக்கு மார்க்கே தவிர நீ மார்க் வாங்குறது எனக்கு அவார்டு கிடையாதுன்னு சொல்லி என் பிள்ளைய வளர்த்துட்டு வர.
என்ன செய்ய சொல்றீங்க? இந்த மார்க்கை வச்சு என்ன செய்ய? நானு என்ன வருதோ அது வரட்டும், பொறுமையா வரட்டும். இப்ப என்ன அதனால இப்ப என்ன இது இது நானும் தான் மார்க் வாங்கினேன், பயங்கரமா மார்க் வாங்கினேன். அந்த மார்க் எனக்கு என்ன செய்தது? என் உள்ளத்தை காப்பாத்துச்சா? என் சூழலை காப்பாத்துச்சா? துரோகங்கள்ல இருந்து என்னை பாதுகாத்துச்சா? எவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ஸை கடந்து வந்தோம், எவ்வளவு அழுதோம். இருபது வருஷமா அழுது கொண்டே தான் இருந்தேன். பல மேடைகள்ல சொல்லியிருக்கேன், எனக்கு மட்டும் இஸ்லாம் கிடைக்கலன்னா, ரசூல்லாவோட தியாக வாழ்க்கை எனக்கு தெரியாமல் போயிருந்தால் இந்நேரம் ஒண்ணு நான் செத்து போயிருக்கணும், இல்லை நான் பைத்தியமா போயிருக்கணும். இன்றைக்கு அல்லாஹ்வின் நல்லடியாராக, அல்லாஹ்வின் அடிமையாக வேலை செய்கிற ஒரு பாக்கியம் இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். அந்த காபாவின் துணியை நெய்கிற வாய்ப்பை ஏழு முறை இறைவன் எனக்கு தந்தான் அப்படின்னா மிகப்பெரிய பாக்கியம். அவன் உள்ளத்தை அறிந்தவன். சுபஹானல்லாஹ். ரசூல்லாவுடைய தியாக வாழ்க்கையும் அவங்கள பற்றி நான் படிச்ச அந்த முப்பது பக்கம் சின்ன புக்கும் தான் என் வாழ்க்கையை மாத்தி போட்டுச்சு. எந்த எக்ஸாமும் மாத்தல, எந்த மார்க்கும் மாத்தல, நான் வாங்கின பத்து பட்டங்கள் எதையும் மாத்தல. படம் என் பையனுக்கு தெளிவா சொல்றேன், எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கேட்டேன், என்னடா ஆக போறீங்க? டாக்டர், கலெக்டர், இன்ஜினியர், ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தான். அதுல ஒரு பையன் ரொம்ப அழகா சொன்னான் நேத்து, எல்லாரும் டாக்டர், கலெக்டர், இன்ஜினியர், போலீஸ், வக்கீல், ஜட்ஜு இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பையன் சொன்னான், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு யாருக்கும் எந்த தொந்தரவும் தராம இருக்க போறேன் அப்படின்னா. ரொம்ப அழகான பதில் அப்படின்னு இதே மாதிரி அங்க இருந்த பசங்களை எல்லாம் சொல்லி கைதட்ட சொன்னேன் அவனுக்கு. அப்படியே கேட்டுட்டு வரும்போது என்னோட பையனை கேட்கிறேன், நீ என்னவாக போற அப்படின்னு. நான் சமூக ஆசிரியராக போறேன் அப்படின்னு சொன்னான். என்னடா சமூக அறிவியல ஃபெயிலா போட்டிருக்காங்க, சமூக ஆசிரியராக போறேன்னு சொல்ற அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை எல்லாரும் சமூக ஆசிரியர் Fathima Sabarimala ன்னு தானே போடுறாங்க, நானும் நீங்க செய்யற வேலையை தான் கையில எடுத்து செய்ய போறேன், அதனால சொல்றேன் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணேன். சுபஹானல்லாஹ். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை இடத்துல, அது ஆம்பளை பிள்ளையா இருக்கட்டும் பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், வெற்றியை கொண்டாட சொல்லி சொல்லிக் கொடுக்காதீங்க, தோல்விகளை கொண்டாடுங்கள். அந்த பிள்ளை அங்க உடைஞ்சு போயிருப்பா, அப்ப இங்க போய் அங்க பார், அந்த எதிர்த்த வீட்டு பிள்ளை ஒன்ன மாதிரி தான் இருக்கிறா, ஒன்ன மாதிரி தான் ஸ்கூலுக்கு போனா, ஒன்ன மாதிரி தான் படிக்கிறா, கம்பேர் பண்றது. நல்லா கை தட்டுங்க உங்க அம்மா கைதட்ட கேட்க. அவ்வளவு வேதனை, அவ்வளவு வேதனை. அந்த பாரு, அந்த பக்கத்து வீட்டு பிள்ளை, அந்த சொந்தக்கார பிள்ளைன்னு எடுப்பாங்க.
நான் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். பிள்ளைகளுக்கு இந்த என்னை போலவே வேதனையோட இருக்கீங்களே, அந்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தரேன். அம்மா, அல்லாஹ் வந்து அஞ்சு விரலையும் கையையும் படைச்சிருக்கான். அதுல ரேகைன்னு ஒண்ணு படைச்சிருக்கான். எந்த கை விரலும் எந்த ரேகையும் எந்த மனுஷனோடையும் ஒத்து போகாது. எல்லா முக்கியமான டாக்குமெண்ட்லயும் நாட்டு ஆஹ் கை நாட்டு வைக்க சொல்லுவாங்க. என்ன காரணம்? கையெழுத்து எப்படி டிசைனா போட்டாலும் கை நாட்டு வைக்க சொல்ற வழக்கம் இன்னைக்கு வரைக்கும் பத்திரப்பதிவு அலுவலகங்கள்ல இருக்கு. என்ன காரணம்? எல்லா குற்றங்களை செய்யற இடத்துலயும் குற்றவாளியை கை நாட்டு தான் வைக்க சொல்லுவாங்க. என்ன காரணம்? என்ன காரணம்னா, ஒருத்தனோட கைரேகை மாதிரி உலகத்துல யாரோட கைரேகையும் இல்லையா. அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவ்வளவு சிறப்பை கொடுத்து தனித்தனி கைரேகையை படைச்சிருக்கானேமா, நான் எப்படி ஏத்து வீட்டு பிள்ளை மாதிரி இருக்க முடியும்? நான் எப்படி அந்த சொந்தக்கார பிள்ளை மாதிரி படிக்க முடியும்? நான் எப்படி இந்த பிள்ளை மாதிரி வேலை செய்ய முடியும்? எனக்கு இறைவன் என்ன தந்திருக்கானோ நான் அதை செய்யறேன், நான் அதை படிக்கிறேன், நீ இதை இன்னும் நல்லா செய்யப்பாரு அப்படி சொல்லுங்க. இவள மாதிரி ஆயிரு, அவள மாதிரி ஆயிரு, அவன மாதிரி ஆயிருன்னு என்கிட்ட சொல்லாதீங்கிறத பிள்ளைகள் அறிவுபூர்வமா எடுத்து வைக்கணும். அம்மாக்களுக்கெல்லாம் என்ன ஆசை, டீச்சர்ஸ்க்கெல்லாம் என்ன ஆசை? எல்லாரும் நல்லா படிக்கணும். எல்லாரும் எப்படி நல்லா படிக்க முடியும்? எல்லாரும் எப்படி நல்லா படிக்க முடியும்? எல்லாரும் நல்லா படிக்க முடியாது. அப்புறம் இன்னொரு பெரிய ஆசை, எல்லா பாடத்திலையும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், எல்லா பாடத்திலையும் நூத்துக்கு நூறு வாங்கணும். எல்லா பாடத்திலையும் எப்படி நூத்துக்கு நூறு வாங்க முடியும்? சரி, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லா பாடத்திலையும் ஃபர்ஸ்ட் வாங்கணும், எல்லா பாடத்திலையும் நல்ல மார்க் வாங்கணும், நீ எல்லாத்துலயும் வந்து இப்படி வந்துடணும் அப்படி வந்துடணும்னா ஒரு கிளாஸுக்கு ஒரே ஒரு டீச்சரை போட்டு எல்லா பாடத்தையும் நடத்த சொல்ல வேண்டியதானே? தமிழுக்கு ஒருத்தர், இங்கிலீஷ்க்கு ஒருத்தர், சயின்ஸுக்கு ஒருத்தர், ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு டீச்சர் தாங்க பாடம் சொல்லி தர முடியும். ஒருத்தர் ஒரு விஷயத்துலதான் ஸ்பெஷலிஸ்ட் ஆக முடியும். இதய அறுவை சிகிச்சை நிபுணர்னா இதயத்தை மட்டும் தான் அறுக்க முடியும். அவர் போய் கல்லீரலுக்கு வேலை செய்ய முடியாது, அவர் போய் கிட்னில போய் நிக்க முடியாது. அவர் ஹார்ட்டுக்கு படிச்சிருக்காரு, ஹார்ட் மட்டும் தான் ஆபரேஷன் பண்ணுவார். ஆனா நம்ம அம்மாக்கள் என்ன நினைக்கிறாங்க, நீ ஹார்ட்டையும் ஆபரேஷன் பண்ணு, நீ லிவரையும் ஆபரேஷன் பண்ணு, நீ கிட்னியும் ஆபரேஷன் பண்ணு, நீ குடலையும் ஆபரேஷன் பண்ணு, ஆபரேஷன் பண்ணி தான் ஆகணும். எப்படி எப்படி ஆபரேஷன் பண்ண முடியும்? அப்படி நம்ம டீச்சர்ஸ் நமக்கு பாடம் சொல்லி தர்றவங்க எல்லாம் எல்லாத்துலயும் நூத்துக்கு நூறு வாங்கியிருந்தா அவங்க இன்னைக்கு டீச்சர் வேலைக்கு வந்திருக்க மாட்டாங்க. Five hundred out of five hundred வாங்கிட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், சயின்டிஸ்ட், கலெக்டர்னு வேற எங்கேயாவது போயிருப்பாங்க. அவங்களும் ஏதோ ஒரு பாடத்துல மட்டும்தான் நல்லா படிச்சாங்கன்றதுனால biology teacher, chemistry teacher, physics teacher.
அப்ப இங்க இருக்க என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மார்க் இல்லாம, ரேங்க் கார்டு இல்லாம, கிரேட் இல்லாம, லேப் இல்லாம, பப்ளிக் எக்ஸாம் இல்லாம ஒரு எவாலுவேஷன் மெத்தட் கண்டுபிடிச்சு சாகிறதுக்குள்ள இந்த நாட்டுக்கு ஒப்படைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற ரிசர்ச் நான் பண்ணிட்டு இருக்கேன். தொடர்ந்து அதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கேன். துவா செய்யுங்க அதுக்காக. இந்த பிள்ளைகள்லாம் இவ்வளவு கைத்தட்டுறாளுகன்னா எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாளுகன்னு பாருங்க. எவ்வளவு பாதிப்பு, அவ்வளவு பாதிப்பு. இப்போ நம்ம எல்லாரும் பெரியவங்க விளங்கிக்கிறணும், பேரண்ட்ஸா இருக்கட்டும் டீச்சர்ஸா இருக்கட்டும். நான் இவ்வளவு நேரம் பாலியல் வன்கொடுமையை பத்தி பேசினேன், பொள்ளாச்சி பயங்கரங்களை பத்தி பேசினேன். அப்பெல்லாம் இவ்வளவு உரத்த சத்தம் கைத்தட்டலாம் வரல. ஆனா இந்த எக்ஸாம பத்தி, மார்க்கை பத்தி, லேப பத்தி பேசும்போது பிள்ளைகள் இவ்வளவு எமோஷன் ஆகுறாங்கன்னா என்ன காரணம்? அந்த அபியூஸை விட இந்த அபியூஸ் பெருசா இருக்குங்கிறதுதான் காரணம். தயவு செய்து பெற்றோர்கள், மா உனக்கு என்ன வருதோ அதை படி, நான் இருக்கேன் உன் கூட அப்படி சொல்லி பழகுங்க. ஆஹ் நீ மார்க் வாங்கினாதான் என் பிள்ளை, இல்லைன்னா என் பிள்ளை இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசாதீங்க. அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து சொல்லாதீங்க. டீச்சர்ஸும் அப்படித்தான். நீ எல்லாம் எரும மாடு மேய்க்க கூட லாய்க்கு இல்ல. எரும மாடு எவ்வளவு விலை தெரியுமா? எரும மாடு எவ்வளவு விலை? ஒரு எரும மாடு வாங்கி இன்னைக்கு மேய்ச்சிட முடியுமா? ஒரு மாடு அவ்வளவு விலைக்கு விற்கிது. நம்ம நம்ம சாதாரணமா ஆடு மாடு மேய்க்கிறத நினைச்சிட்டோம். மாடு மேய்க்கிறதெல்லாம் இனி அவ்வளவு சாதாரணம் கிடையாது. ஏதோ எரும மாடு கருப்பா இருக்குன்றதுனால அதுலயும் ஒரு பார்சியாலிட்டி, நம்ம இந்த மாட்டை சொல்ல மாட்டோம், இந்த மாட்டை தான் சொல்லுவோம் அப்படின்ட்டு. நான் எதுக்காக இதை பிள்ளைகளுக்காக இதை பேசுறேன் அப்படின்னா, பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மார்க் வாங்குறதுல அப்படிங்கிறதுல, சிலபஸ்ல அப்படிங்கிறதுல, பப்ளிக் எக்ஸாம் அப்படிங்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்கறத ஓரம் தள்ளிட்டு ஒழுக்கமாக இருப்பதுங்கிறதுக்கு மார்க் போடுங்க. ஒழுக்கமாக இருப்பதுதான் மறுமையின் வெற்றியாளர் ஆகுங்கிறத உணர்த்துங்க. எங்க பிள்ளைகள் எல்லாம் ரேங்க் ஹோல்டர்ஸா இருப்பாங்க, அத்தனை பேர். அப்போ இவ்வளவு நேரம் கைத்தட்டின இந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த லவ் அஃபேருக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடிய, அந்த பிள்ளைகளை திருத்தக்கூடிய, இன்னைக்கு காதல்ங்கிற மாய வலையில பிள்ளைகளை சீரழிக்கக்கூடிய இந்த மைக் மாதிரி, இந்த டேபிள் மாதிரி, இந்த பெஞ்ச் மாதிரி, இந்த ஃப்ரிட்ஜ் மாதிரி, இந்த வாஷிங் மிஷின் மாதிரி பெண்களை பார்த்து அவரோட உடலை ஒரு பொருள், ஒரு ப்ராடக்ட்னு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நார்சிசிஸ்ட் ஆண்கள்ட்ட இருந்து பெண் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய போராளிகளாக, படை வீராங்கனைகளாக இந்த பிள்ளைகள் இருப்பார்கள். இனி அதற்கான பிரச்சாரத்தை செய்வார்கள் இன்ஷா அல்லாஹ். பெருசா கைத்தட்டிக்கோங்க, நாங்க இருக்கிறோம் இந்த பிள்ளைகளை பாதுகாக்க. அதனாலதான் அதனாலதான் ட்ரீட் ஆஃப் டுவெண்ட்டி செவன் அப்படின்னு நேற்று கூட்டு போய் எல்லாருக்கும் ட்ரீட் கொடுத்து ஃபெயிலா போனதை கொண்டாடிட்டு வரேன் நான். ஏன் ஒரு மேடையில் அவன் பேசும்போது சொல்றான், இந்த உலகத்திலே ரொம்ப கஷ்டம் நல்லவனா இருக்கிறது தான். ஆனா ஸ்கூல்ல எல்லாரும் சொல்றாங்க நிறைய கஷ்டப்பட்டு எப்படியாவது மார்க் வாங்கிடணும்னு சொல்றாங்க. ரெண்டு கஷ்டம் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மார்க் வாங்கி கெட்டவனா இருக்கிறத விட கஷ்டப்பட்டு ஃபெயிலா போய் நல்லவனா இருந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான். நல்லவனா இருக்கிறதா முக்கியம். நல்ல பிள்ளையா இருக்கமா, பேணுதலா இருக்கமா, அல்லாஹ் ரசூல் சொன்ன சட்டத்திட்டங்களை சரியா பின்பற்றுறோமா, உடையில இருந்து உணவுல இருந்து உணர்வுல இருந்து உறவுல இருந்து எல்லாத்தையும் ஹலாலாக்கி வச்சிருக்கிறோமா, எந்த இப்லீஸ்தனத்துக்கும் மைண்ட்ல இடம் கொடுத்துடலையே, ரொம்ப கவனமா இருக்கமா, கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ ரொம்ப கவனமா பாத்துக்கிட்டு இருக்கோமா, அது ரொம்ப முக்கியம். கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ நல்லவளா பார்த்திருக்கோமா. இன்னைக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு இது அதிக அதிகமாக சொல்லித்தர வேண்டியிருக்கு. என்ன, பக்கத்திலே உட்கார்ந்துருப்பா, க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு இருப்பா, கை கோர்த்துட்டே உட்கார்ந்துருப்பீங்க. பாடம் நடத்தும் போது கூட விரல் கோர்த்துக்கிட்டு உட்கார்ந்துருப்பீங்க. எங்கேயாவது உச்சாவுக்கு போகணும்னா கூட பாத்ரூம்க்கு அப்படியே கை கோர்த்துக்கிட்டு தான் போறது, இல்லைன்னா உச்சா வராது. என்னடி அப்படின்னு கேட்டா அவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரொம்ப திக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு. சரி, அப்புறம் என்ன செய்றீங்க? கையத்தான் கோர்த்துக்கிட்டு உட்காந்தீங்களே, அந்த கையை ஏன் பசைகிறீங்க? பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு மேல கால் போட்டு உட்காந்துருக்க, அந்த காலை ஏன் தேய்க்கிறா? என்ன, ஆறாம் கிளாஸ் பிள்ளையும் பத்தாம் கிளாஸ் பிள்ளையும் ஸ்கூல் டாய்லெட்ல இருந்து கையும் களவுமாக கண்டுபிடிக்கப்பட்டாங்க ஓரின சேர்க்கையாளர்கள்னு. இப்படியும் ஒரு கூட்டம் திரிந்து கொண்டிருக்கிறது. அப்படி எவளாவது கையை கோர்த்துட்டு கையை பிசைஞ்சான்னு வைய, பலார்னு கன்னத்துல ஒண்ணு வெயி, என்ன உனக்கு பலார்னு ஒண்ணு வெயி, நீ யோசிக்கவே செய்யாது.
என்ன உனக்கு இப்ப தேவைப்படுது? கையதுக்கு பசஞ்சுக்கிட்டு இருக்க? அறிவில்ல உனக்கு? நல்லா கேளுங்க. இன்னைக்கு பள்ளிகள் கல்லூரிகள்ல ஓரின சேர்க்கையாளர்கள்ன்ற இஷ்யூ பெருசா போய்கிட்டு இருக்கு. கிராமத்துல இருந்து ரெண்டு பிள்ளைகள் போயிருக்காளுங்க சென்னைக்கு, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க போயிட்டு ஒரு சேனல்ல போய் உக்காந்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. அதெல்லாம் வைரல் ஆச்சு, அந்த வீடியோஸ் எல்லாம் வைரல் ஆச்சு. அப்ப அந்த பேட்டி எடுக்கிறவங்க கேக்குறாங்க, என்னம்மா ஸ்கூல்ல இருந்து இப்படி ஓடி வந்து கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேக்குறீங்க, உங்க கிளாஸ்ல மத்த பிள்ளைகள் எல்லாம் உங்களை அசிங்கமா பேச மாட்டாங்களா, அசிங்கமா பார்க்க மாட்டாங்களான்னு கேக்குறாங்க. இப்ப இவளுக்கு ஒரு பதில் சொன்னாலுங்க பார்க்கணும், தூக்கி வாரி போட்டுருச்சு. அன்னைக்கு தூக்கம் போச்சு. என்னம்மா புரியல, என்ன சொன்னாங்கன்னு கேக்குறீங்களா? ஆர்வம் தாங்க முடியல, என்னதான் சொன்னாங்க அப்படி. அதுக்கு அவளுக்கு சொல்றாளுங்க, எங்க கிளாஸ்ல எல்லாருமே ரெண்டு ரெண்டு பேரா தான் இருப்பாங்க. ஏன்னா எடுத்து பாருங்க, இன்டர்வியூஸ் இருக்கு, கலாட்டான்னு ஒரு சேனல்ல எடுத்து பாருங்க, அதுல அவளுக்கு பேசியிருப்பாளுங்க, எல்லாமே ரெண்டு ரெண்டு பேரா தான் இருப்பாங்க. ஒருத்தி மடியில இன்னொருத்தி படுத்திருப்பா, ஒருத்தி தோல்ல ஒருத்தி சாஞ்சிருப்பா, எல்லாருமே க்ளோஸா தான் இருப்பாங்க. யாரு ஃப்ரெண்ட்ஸ் யார் வானவில் குரூப்னு தெரியாது. இதுக்கு பேரு வானவில் வச்சிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு தெருவுலையும் இந்த எல்ஜிபிடிக்யூன்னு போட்டு நாங்க டான்ஸ் ஆடுறோம், எங்கட உரிமை, நாங்க வந்து ஆடுறோம், மார்பகங்களை காட்டுவோம். அவள் ஒரு ஆண், அவள் பெண்ணாக மாறுறேன்னு சொல்றா. அப்ப மார்பகங்கள் இருப்பதாக உருவாக்குறாங்க, உருவாக்கி அதை நாங்க காட்டுறோம். ஏன் பொம்பளைன்னு என்ன நீ நம்பு. ஒரு பெண் நான் என் ஆணாக உணர்றேன், கிப்பியை வெட்டிக்கிட்டு பேண்ட் சட்டையை போட்டு ட்ரௌசரை போட்டுக்கிட்டு. அம்மாக்களுக்கெல்லாம் ரொம்ப கவனமா சொல்லித்தர வேண்டியிருக்கு. மூணு பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, மூணாவது ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு நினைச்சேன், பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு விடுறது, பேண்ட் சட்டையை மாட்டி விடுறது. ஒருபோதும் அதை செய்யாதீர்கள். நமக்கு மார்க்கம் மிக தெளிவாக வலியுறுத்தி இருக்கு. ஆண் போல நீ உடையவோ நடையவோ முடிய வெட்டுறதோ எதையுமே செய்யக்கூடாது, ஹராம் அப்படின்னு தடுத்ததுக்கு காரணம் இதுதான். நாளைக்கு அந்த பிள்ளை தன்னை ஆணாக உணரும். அப்படியான ஆபத்துகள் இன்னைக்கு வானவில்னு சொல்லி போட்டு இப்படி ஒரு மீட்டிங்ல பேண்ட் சட்டையை போட்டு வந்து ஒரு பிள்ளை முட்டிக்கால் போட்டு ரோஸ் கொடுக்குறா லவ் யூன்னு சொல்லி. என்னன்னு கேட்டா நாங்கெல்லாம் வானவில், we pride about that அப்படின்னா, நான் செருப்பா போட்டு தட்டி எடுங்க அங்க இருந்து அப்படின்னு தான் சொல்ல வேண்டி இருந்துச்சு. அது அவளுக்கு ப்ரைட் அபவுட் தட்டா. என்ன இந்த நாட்டுல நடந்து கொண்டிருக்கு, ஒவ்வொரு சிக்கல்களையும் எப்படி மாத்த வேண்டியிருக்கு, எடுத்து சொல்ல வேண்டியது இருக்குது. இவற்றையும் பிரச்சாரம் செய்வதற்கு இனிமேலாம் உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது கை கோர்த்துட்டு போனார்கள்னா குறுக்குல போய் கையை பிச்சு விட்டுட்டு போங்க. அததான் செய்யணும், அததான் செய்யணும்.
நிறைய பேர் அப்படி கை கோர்த்துட்டு போவாங்க போலயே. நீங்க கை தட்டுறதையும் சிரிக்கிறதையும் பார்த்தா இதே வேலையாத்தான் சில பேர் இருப்பாங்க போல இருக்கே. பாருங்க, பின்னாடி இருந்து இருக்காங்க இருக்காங்க இருக்காங்கன்னு அவ்வளவு சத்தம். யோசிக்காம குறுக்குல போய் கையை பிரிச்சு விட்டு போங்க. ஏன்னா மற்றவர்களுக்கு தெரியாம இருக்கலாம், இஸ்லாமிய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக தெரியும் லூத் நபியோட வரலாறு. ஒரு உயிரையே தூக்கி, ஒரு ஊரையே தூக்கி அப்படியே தோசைக்கல்லை திருப்பி போடுற மாதிரி திருப்பி போட்டு அங்கேயே சுடுகற்களால் அந்த மக்களை அல்லாஹ் அழித்தான். அந்த இடத்துல இன்னைக்கு என்ன என்ன இருக்கு? அந்த ஊர் அந்த ஊர் இருந்த இடத்துல இப்ப என்ன இருக்கு? டெட் சீ, சாக்கடல். உப்பு அதிகமா இருக்கும், அதுல உயிரினமே இருக்காது. அதனாலதான் அதுக்கு டெட் சீன்னு பேரு, செத்த கடல். ஓரின சேர்க்கைங்கிறது எவ்வளவு மோசமான, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய, அல்லாஹ்வோட கோபத்துக்கு சாபத்துக்கு ஆளாகக்கூடிய விஷயம்னா அந்த இடத்துக்கு டெட் சீன் பேர் வந்திருக்கும். அல்லாஹ் அந்த மக்களை கூண்டோட எடுத்து அழிச்சிருப்பான். நீங்க போய் குறுக்குல போய் ரெண்டு பிள்ளைகளை கையை பிரிச்சு விட்டு போறீங்க அப்படின்னா நரகத்துக்கு போற ரெண்டு பேரை காப்பாத்துறீங்கன்னு அர்த்தம். தயவு செய்து அந்த வேலையை இனி தொடர்ந்து செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள். இதுக்கு எதிராக முஸ்லிம் பிள்ளைகள் தான் செயல்பட முடியும். நமக்கு தான் தெரியும், நமக்கு தான் சத்தியம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனுடைய விளக்கம் நமக்கு தான் தெரியுது. அப்போ ஒவ்வொரு பிள்ளையும் நாளைக்கு ஒரு ஒரு பரப்புரை செய்யக்கூடிய, நன்மையை விதைக்கக்கூடிய, தீமையை தடுக்கக்கூடிய கருவியாக வரும்.